விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க வேண்டும் என பாபநாசத்தில் நடைபெற்ற பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தஞ்சாவூர் பாபநாசம் தெற்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் மற்றும் பாபநாசம் பேரூர் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாபநாசம் பேரூர் செயலாளர் கபிலன், பாபநாசம் பேரூராட்சி தலைவர் பூங்குழலி கபிலன், மாவட்ட துணை செயலாளர்கள் துரைமுருகன், ஜெயலட்சுமி நடராஜன், மாவட்ட பொருளாளர் ஜே நடராஜன், மாவட்ட கவுன்சிலர் பாத்திமா ஜான் ராயல் அலி, பாபநாசம் ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாபநாசம் தெற்கு ஒன்றிய செயலாளர் என் நாசர் வரவேற்று பேசினார். தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் கோவி ஐயாராசு தலைமை வகித்து சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு அனைத்து ஊராட்சி கிளைகள் தோறும் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்குவது என செப்டம்பர் 17ஆம் தேதி சென்னையில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் சு கல்யாணசுந்தரம் தலைமையில் அணிவகுத்து செல்வது எனவும், ஊராட்சி கிளைகள் தோறும் செயல் வீரர்கள் கூட்டத்தில் நடத்தி புதிதாக பெறப்பட்ட புதிய உறுப்பினர்கள் அட்டைகளை வழங்குவது எனவும், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு நாளை ஒட்டி ஊராட்சிகள் தோறும் கொடிக்கம்பங்கள் அமைத்து கொடியேற்றுவதெனவும் திமுக இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கிய துணை முதலமைச்சராக பாபநாசம் தெற்கு ஒன்றிய திமுக கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொள்வது எனவும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோபுராஜபுரம் ஊராட்சியை சேர்ந்த மாற்றுக் கட்சியினர் கட்சிகளில் இருந்து விலகி மாவட்ட துணை செயலாளர் முன்னிலையில் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். முடிவில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மணிகண்டன் நன்றி கூறினார்.
எந்த குறைபாடு அதை அண்ணன் அவர்கள் நிவர்த்தி பண்ணிக்கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு தான் இது. அந்த ஊராட்சியுடைய வார்டு செயலாளர் தவிர எவனுக்கும் அந்த அருகதை கிடையாது. அப்படிப்பட்ட
ஃபிகர் கேட்டிருக்கேன். இதெல்லாம் நாங்கள் வந்து தமிழ், ஏன்னா எங்களுக்கு 13ஆம் தேதி பிஎஸ்
இறுதியாக சகோதரர் உதயகுமார் அவர்களை நன்றியுரையாற்ற வருமாறு.
வர வேண்டியதுதான். ஆனா இன்னைக்கு அவருக்கு நிறைய நிகழ்ச்சி. இன்னைக்கு வந்து தலைவருடைய நூற்றாண்டு.